அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இன்றைக்கி நாங்கள் யூனிட் 1ல் வச்ச எக்ஸாம், அதாவது யூனிட் எக்ஸாமை நாங்கள் பார்க்க போகிறோம். சரி, அதில் 25 MCQ, ஒரு ஸ்ட்ரக்சர், ஒரு எஸ்ஏ பேப்பர் நாங்கள் வச்சிருந்தோம். அந்த யூனிட் 1 எக்ஸாம் பேப்பரை இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம். எங்களோட முதலாவது கேள்வியை பாருங்கள். முதலாவது கேள்வி, இலத்திரனை கண்டுபிடித்த விஞ்ஞானி யார்? சரியா, இதில் இலத்திரனை கண்டுபிடித்த விஞ்ஞானி யாருன்னு தான் உங்களை கேள்வி தந்திக்கிறாங்க. ஸோ நீங்கள் இலத்திரனை கண்டுபிடித்த விஞ்ஞானிகள்னு மட்டும் பார்க்காம இந்த கேள்வியில் உள்ள விடைகளை அனலைசிஸ் பண்ணுங்க. இது சார்பாக வந்த எக்ஸ்ட்ரா உள்ள விஞ்ஞானிகளையும் பார்த்துட்டு போனால் உங்களோட அடுத்தடுத்த எக்ஸாமுக்கு பிளேஸ் ஆகி. சரியா, முதலாவது இலத்திரனை பெயரிட்ட விஞ்ஞானி இல்லாட்டி இலத்திரனை பெயரிட்டவர். இலத்திரனை பெயரிட்டவர் ஸ்டோனி. இலத்திரனை பெயரிட்டவர் ஸ்டோனி. இலத்திரனுக்கான பரிசோதனை மேற்கொண்டவர். இந்த மூணு விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். இலத்திரனுக்கான பரிசோதனை மேற்கொண்டவர் குரூக்ஸ், வில்லியம் குரூக்ஸ். நீங்க குரூக்ஸ்னு சொன்னா போதும். அடுத்தது இலத்திரனை கண்டுபிடித்தவர். இலத்திரனை கண்டுபிடித்தவர் ஜே ஜே தாம்சன். சரி, இல்லாட்டி தாம்சன். இந்த மூணு விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். இதுல உங்களோட கேள்வியில ஸ்டோனியை தந்திக்கிறாங்க, தாம்சனை தந்திக்கிறாங்க. நீங்க வந்து தாம்சனை சூஸ் பண்ணணும். இலத்திரனை கண்டுபிடித்த விஞ்ஞானி தான் கேள்வி. ஸோ நீங்க தாம்சனை விடையா கொடுப்பீங்க. இந்த முதலாவது கேள்விக்கு ஆன்சர் ரெண்டாவது. சரியா? இதுல தந்த எஸ்டன், இந்த எஸ்டன் என்ன செஞ்சாரு? எஸ்டன் சமதானிகளை கண்டுபிடித்தார். சமதானி கண்டுபிடிப்பு. சரியா? எஸ்டன் வந்து சமதானிகளை கண்டுபிடித்தார். அடுத்தது ரதர்ஃபோர்ட். இந்த ரதர்ஃபோர்ட் ஒரு பரிசோதனை மேற்கொண்டாரு. பரிசோதனையை மேற்கொண்டு புரோத்தன் கண்டுபிடிப்பை மேற்கொண்டாரு. புரோத்தன் கண்டுபிடிப்பு. சரியா? இதுக்கு இவர் மேற்கொண்ட பரிசோதனை பொட்டகட்டு பரிசோதனை. பொட்டகட்டு பரிசோதனை. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். சரியா? இந்த பொட்டகட்டு பரிசோதனையை இந்த ரதர்ஃபோர்ட்டுக்கு மேலதிகமாக ரெண்டு பேர் சேர்ந்து செஞ்சாங்க இவரோட ஸ்டூடெண்ட்ஸ். முதலாவது கைகர், அடுத்தது மாஸ்டன். சரி, இப்படி முதலாவது கேள்வியை மட்டும் நாங்க பார்க்காம முதலாவது கேள்வியை விட தொடர்புபட்ட ஏனைய விஞ்ஞானிகள் அவங்க என்னென்ன கண்டுபிடிச்சாங்க அதையும் பார்த்துட்டு போனா எங்க கேள்விக்கு லெஸ் ஆகி. சரியா? அப்ப எங்க முதலாவது கேள்விக்கு ஆன்சர் ரெண்டாவது. சரியா? இப்ப நாங்க ரெண்டாவது கேள்விக்கு ரெண்டாவது கேள்வி. ரெண்டாவது கேள்வி என்ன சொல்லிக்கிறாங்க? பெர்லியம், போரன், ஆக்சிஜன் ஆகியவற்றின் இரண்டாம் அயனாக்க சக்தி அதிகரிக்கும் ஒழுங்கு. சரியா? இந்த கேள்வி 2023ஆம் ஆண்டு வந்து மூணாவது MCQ. 2023ஆம் ஆண்டு வந்து மூணாவது MCQ. அப்ப பெர்லியம், போரன், ஆக்சிஜன் இது எல்லாமே ரெண்டாம் ஆவர்த்தனத்துல வருது. ரெண்டாம் ஆவர்த்தனத்துல முதலாம் அயனாக்க சக்தியில மாறல நான் முதலாக்கிடுறேன். Lithium, beryllium, boron, carbon, nitrogen, oxygen, fluorine, neon. இந்த இடத்துல சோடியம் வரும், அது எங்களுக்கு தெரியும். சரி, இப்போ நாங்க ரெண்டாம் ஆவர்த்தனத்துல முதலாம் அயனாக்க சக்தியில கிராஃபை கேட்கிறோம். இப்ப எங்கட கேள்வி ரெண்டாம் அயனாக்க சக்தி. ரெண்டாம் அயனாக்க சக்தினா இதுல இருந்து எல்லாத்தையுமே ஒன்னு ஒண்ணு முன்னுக்கு எடுத்து வருவோம். இந்த இடத்துல நியோன், இங்க புளோரின், இங்க ஆக்சிஜன், இங்க நைட்ரஜன், இந்த இடத்துல கார்பன், இங்க போரன், இங்க பெர்லியம், லித்தியம் வந்து மேல வரப்போகுது. இப்ப எங்களுக்கு தந்த மூலகங்கள் என்ன? பெர்லியம், போரன், அடுத்தது ஆக்சிஜன். இந்த மூன்று மூலகங்கள் எங்களுக்கு தெரியும். இதுல பாருங்க, ஆக்சிஜனுக்கு அதிகம், அதை விட போரனுக்கு குறைவு, அதை விட பெர்லியத்துக்கு நல்லா குறைவாய். சரியா? இந்த ஆர்டர்ல வர ஆன்சர் உங்களுக்கு கேள்வி தேடுங்க. இப்படி உள்ள ஆன்சர் முதலாவது ஆன்சர். சரியா? இதுதான் உங்களோட ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வியை பாருங்க. பின்வரும் அணு ஒன்றில் முதன்மை சக்தி சொட்டன் n சமன் 3 ஆக உள்ள சக்தி மட்டம் தொடர்பான பிழையான கூற்று. அப்ப n சமன் 3 உள்ள பிரதான சக்தி மட்டம் தொடர்பான பிழையான கூற்று. இதுல நீங்க தெளிவாய்க்கணும். உங்கள்ட்ட கேட்கறது சரியான கூற்றா பிழையான கூற்றா அது தொடர்பாக நீங்க வந்து ஒரு அவதானத்தோட இருக்கணும். சரியா? நீங்க உங்களை கேள்வி கேட்டு நீங்க சரியான ஆன்சர் அடிச்சு அந்த கேள்வியில உங்களுக்கு பிழையான ஆன்சர் எதுன்னு கேட்டிருந்தா அதுக்கு உங்களுக்கு மார்க்ஸ் கிடைக்காது. இதுல நீங்க தெளிவாய்க்கணும். 2021ஆம் ஆண்டு வந்த ரெண்டாவது MCQ தான் இந்த கேள்வி. சரியா? இதுல அவங்க கூற்று தந்திக்கிறாங்க. இந்த கூற்று சார்பா நாம பார்த்துப்போம். முதலாவது கூற்று தந்திக்கிறாங்க, அதனுடன் தொடர்புபட்ட 3 உப ஓடுகள் உள்ளன. என்னிட பெருமானத்துக்கு சமனா இருக்கும் உப ஓடுகளோட எண்ணிக்கை, உப ஓடுகளோட எண்ணிக்கை எந்த பெருமானத்துக்கு சமனாய்க்கும். இந்த இடத்துல எந்த பெருமானம் 3. சோ உப ஓடுகளோட எண்ணிக்கையும் 3 ஆயிக்கும். இந்த முதலாவது கூற்று சரியான கூற்று. இப்ப ரெண்டாவது கூற்று. அதில் 9 ஒபிட்டல்கள் உள்ளன. எந்த பெருமானத்துக்கும் ஒபிட்டல்களோட எண்ணிக்கைக்கும் ஒரு சமன்பாடு இருக்குது. ஒபிட்டல்களோட எண்ணிக்கை, ஒபிட்டல்களோட எண்ணிக்கைக்கு ஒரு சமன்பாடு நாம படிச்சுக்கிறோம், n வர்க்கம். இந்த இடத்துல எந்த பெருமானம் 3, அவ 3 வர்க்கம் 9. சோ இங்க தந்தது 9 ஒபிட்டல்கள் தான். இந்த கூற்றும் சரியான கூற்று.
இப்ப மூணாவது கூற்று வரோம். மூணாவது கூற்று சொல்றாங்க, அதில் உயர்ந்தபட்சம் 18 இலத்திரன்கள் இருக்கக்கூடும். எங்களுக்கு தெரியும் எண்ணுக்கும் இலத்திரன்கள் எண்ணிக்கைக்கும் ஒரு சமன்பாடு இருக்குது, 2n வர்க்கம். இப்ப இதுல பிரதிடுங்க, 2 தர எண்ணுக்கு எண் வர்க்கத்துக்கு நாங்க ஏற்கனவே கண்டிக்கிறோம் 9, அந்த 9 போடுவோம். அப்ப 18 இலத்திரன்கள். சோ இதுல மேக்சிமம் 18 இலத்திரன்கள் இருக்கலாம் அப்படிதான் உங்களோட கூற்று தந்திக்கிறாங்க. இதில் உயர்ந்தபட்சம் 18 இலத்திரன்கள் இருக்கக்கூடும். இந்த கூற்றும் சரியான கூற்று. சரியா? இப்ப நாங்க நாலாவது கூற்றுக்கிறோம். நாலாவது கூற்று பாருங்க, அதில் கோண உந்த அல்லது திசைவிற் சக்தி சொட்டன் L சமன் 2, L சமன் 2 உடைய இலத்திரன்களின் உயர்ந்தபட்ச எண்ணிக்கை. அப்ப இலத்திரன்களோட மேக்சிமம் நம்பர் 10 இருக்கலாமா? இந்த கூற்று சரியா பிள்ளையாண்டு பார்க்கணும். எங்களுக்கு தெரியும் L சமன் 2ண்டா எல்லோட பெருமானங்களுக்கு அடிப்படையில நாங்க அதுல ஒபிட்டல்களோட வகைகளை குறிப்போம். எல்ட பெருமானம் 0ஆக இருந்தா அது எஸ் ஒபிட்டல், எல்லோட பெருமானம் 1ஆக இருந்தா அது பி ஒபிட்டல், எல்ட பெருமானம் 2ஆக இருந்தா அது டி ஒபிட்டல், எல்ட பெருமானம் 3ஆக இருந்தா அது எஃப் ஒபிட்டல். இப்ப எங்களுக்கு தந்தது n சமன் 3 சொல்றது பிரதான சக்தி மட்டங்கள் எண்ணிக்கை. இங்க L சொன்னது திசைவிற் சக்தி சொட்டன். இந்த L சமன் 2 உள்ள திசைவிற் சக்தி சொட்டன்ல உள்ள இலத்திரன்கள் எண்ணிக்கை 10ஆக ஈக்கேலுமா? எங்களுக்கு தெரியும் L சமன் 2ஆக இருந்தா அது டி ஒபிட்டல். இந்த டி ஒபிட்டல்ல சாரி டி உஃபோர்டுல 5 ஒபிட்டல்கள் ஈக்கலாம். இந்த 5 ஒபிட்டல்களையும் ஒரு ஒபிட்டல்ல 2 இலத்திரன் வீதம் 5 ஒபிட்டல்களையும் 10 இலத்திரன் மேக்சிமம் ஈக்கலாம். இப்ப இங்க சொன்னதும் அதே கூற்று தான். அதில் கோண உந்த சக்தி சொட்டன் L சமன் 2 உடைய இலத்திரன்கள் உயர்ந்தபட்சம் 10 இருக்கக்கூடும். சோ நாலாவது கூற்றும் எங்களுக்கு சரியான கூற்று. சரி, அப்ப 1ல இருந்து 4 வரை காட்டி எங்களுக்கு சரியான கூற்று வந்ததுனால எங்களோட ஆன்சர் அஞ்சாவதா தான் இங்க போகுது. சரியா? அப்ப நாங்க அஞ்சாவது ஆன்சரையும் பார்த்துருவோம். அஞ்சாவது ஆன்சரை பாருங்க. அதில் காந்த சக்தி சொட்டன் ML சமன் 0வை உடைய உயர்ந்தபட்ச இலத்திரன்கள் 8 இருக்கலாம். ML சமன் 0 ஈக்கிற உயர்ந்தபட்ச இலத்திரன்களுடைய எண்ணிக்கை 8ன்னு சொல்லிக்கிறாங்க. இது சரியான பாப்போம். இப்ப நீங்க சொல்லுங்க, n சமன் 3 இருந்தா இதுல உள்ள உஃபோடுகள் என்னவெல்லாம் எங்களுக்கு ஈக்கலாம்? n சமன் 3ல 3s ஒரு உஃபோடு ஈக்கலாம், 3p ஒரு உஃபோடு ஈக்கலாம், 3d ஒரு உப ஓடு இருக்கலாம். சரி, இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். நீங்க உப ஓட்டுக்கு கீழே தெளிவா படிச்சுப்பீங்க, ஒபிட்டல்கள் கீழே இதை தெளிவா படிச்சுப்பீங்க. n சமன் 3ஆக இருந்தா அதுல 3s 3p 3d உப ஓடுகள் இருக்கலாம். சரியா? n சமன் 2ஆ இருந்தா அதை லைட்டா சொல்லிட்டு போறேன். n சமன் 1ஆக இருந்தா அதுல 1s சொல்ற உப ஓடு மட்டும் தான் இருக்கலாம். n சமன் 2ஆக இருந்தா அதுல 2s, 2p ன்னு சொல்ற உப ஓடுகள் மட்டும் தான் இருக்கலாம். n சமன் 3ஆக இருந்தா இந்த இடத்துல 3s 3p 3d ன்னு சொல்ற உப ஓடுகள் இருக்கலாம். n சமன் 4ஆக இருந்தா இந்த இடத்துல 4s 4p 4d 4f ன்னு சொல்ற உப ஓடுகள் இருக்கலாம். இந்த 4 தவிர எக்ஸ்ட்ரா வார எல்லாமே, 4க்கு புற வார எல்லாமே அதில் நம்பரை உடைய இந்த 4 உப ஓடுகள் மட்டும்தான் கொண்டிருக்கும். இந்த இடத்துல 5s 5p 5d 5f இப்படின்னு சொல்ற ஆர்பிட்டல் தான் வரப்போகுது. 6ன்னு வந்தா 6s 6p 6d 6f இப்படி வரப்போகுது. இதெல்லாம் ஓகே தானே? இப்ப இந்த இடத்துல n சமன் 3 நீக்குது. n சமன் 3ல எங்களுக்கு தெரியும் 3 வகையான உப ஓடுகள் இருக்க போகுது. இதான் நான் உங்களுக்கு விளக்கப்படுத்து. ரைட். இப்ப இந்த 3 உப ஓட்டிலையும் உள்ள ஒபிட்டல்கள் எங்களுக்கு தெரியும். இந்த 3sல ஒரு ஒபிட்டல் இருக்க போகுது, இந்த 3pல 3 ஒபிட்டல்கள் இருக்க போகுது, இந்த 3dல 5 ஒபிட்டல்கள் இருக்க போகுது. இப்படித்தானே இருக்க போகுது? இந்த 3sல ஒரு ஒபிட்டல், 3pல 3 ஒபிட்டல், 3dல 5 ஒபிட்டல். இந்த ஒபிட்டல்களுக்கு பேர் எங்களுக்கு தெரியும் தானே? அதை தான் நாங்க காந்த சக்தி சொட்டுன்னு சொல்லுவோம். S காணப்பட்டா இதுல 0ன்னு சொல்ற ஒபிட்டல் மட்டும் தான் இருக்கும். Pல -1 0 +1 சொல்ற 3 ஒபிட்டல்கள் இருக்கலாம். இந்த Dல -2 -1 0 +1 +2 சொல்ற 5 ஒபிட்டல்கள் இருக்கலாம். இப்ப எங்கட கேள்வி என்ன? எங்கட கேள்வி காந்த சக்தி சொட்டன் ml சமன் 0. ml சமன் 0 உடைய ஒபிட்டல்கள் இந்த இடத்துல பாருங்க, மூன்றே மூன்று ஒபிட்டல்கள் தான் இருக்கு. எங்களுக்கு தெரியும் ஒரு ஒபிட்டல்ல 2 இலத்திரன்கள் இருக்கலாம். இங்க உள்ளது 3 ஒபிட்டல், அதாவது ml சமன் 0 உடைய 3 ஒபிட்டல்கள் இருக்குது. சோ மொத்தமாக மேக்சிமம் 6 இலத்திரன்கள் இருக்கலாம். இங்க அவன் சொன்னது 8 இலத்திரன்கள். சோ இந்த அஞ்சாவது கூற்று பிழையான கூற்று. அப்ப எங்கட கேள்விக்கு ஆன்சர், எங்கட மூன்றாவது கேள்விக்கு ஆன்சர் ஐந்தாவது ஆன்சர். விளங்குதா? இப்படிதான் நாங்க இந்த மூணாவது கேள்வி செய்யறது. ரைட். எங்கட நாலாவது கேள்விக்குள்ள வருவோம். இந்த நாலாவது கேள்வி 2011ஆம் ஆண்டு வந்த பாஸ்ட் பேப்பர்ல வந்த கேள்வி. சரியா? ரைட். இப்ப அதுல தந்திக்கிறாங்க carbon, phosphorus, arsenic, selenium, sulphur. இந்த 5 மூலகங்களை தந்திக்கிறாங்க. இந்த 5 மூலகத்திலையும் ஆறை எங்களுக்கு ஆறை அதிகரிக்கிற ஒழுங்க எங்களுக்கு சொல்ல சொல்லிக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு பேப்பர் தரும்போது அதுக்கு பின்னுக்கு உங்களுக்கு ஆவர்த்தன அட்டவணையில இமேஜ் ஒன்று உங்களுக்கு வரும். சரியா? அது பாஸ் பேப்பர்ல வளமையா வரும். அதை ஐடென்டிஃபை பண்ணி நீங்க ஒவ்வொரு மூலகத்துக்கும் உள்ள இலத்திரன்களோட எண்ணிக்கையை கண்டுபிடிச்சுவீங்க. இலத்திரன்கள் எண்ணிக்கை, புரோத்தன்கள் எண்ணிக்கையை அந்த ஆவர்த்தன அட்டவணையை யூஸ் பண்ணி நீங்க கண்டுபிடிப்பீங்க. சரியா? கண்டுபிடிச்சிட்டு இப்ப ஆரை ஒப்பிட போறோம். ஆரை தங்கியுள்ள காரணிகள், அதை நான் லைட்டா சொல்லிட்டு போறேன். ஆரை தங்கியுள்ள காரணிகள், இந்த ஆரை தங்கியுள்ள காரணிகள்ல முதலாவது பிரதான சக்தி மட்ட எண்ணிக்கை. பிரதான சக்தி மட்ட எண்ணிக்கை. இந்த பிரதான சக்தி மட்ட எண்ணிக்கை அதிகரித்தால் ஆரை கூடும். சரி, ஆரை நான் ஆறுன்னு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த பிரதான சக்தி மட்ட எண்ணிக்கை அதிகரித்தால் ஆரை கூடும். ரெண்டாவது கருவேற்றம். ரெண்டாவது கருவேற்றம். இந்த கருவேற்றம் அதிகரித்தால் ஆரை குறையும். சரியா? கருவேற்றம் அதிகரித்தால் கவர்ச்சி விசை அதிகரிக்குது, சோ ஆரை குறையும். மூணாவது நாங்க என்ன பார்த்தோம்? சார்பு கருவேற்றம். சார்பு கருவேற்றம். இந்த சார்பு கருவேற்றம்னா புரோத்தனுக்கும் இலத்திரனுக்கும் இடையிலான விகிதத்தை தான் நாங்க சொல்லுவோம் சார்பு கருவேற்றம். இந்த சார்பு கருவேற்றம் அதிகரித்தால் ஆரை குறையும். இந்த கருவேற்றம் மாதிரி தான் இந்த சார்பு கருவேற்றமும். நாலாவது நாங்க பார்க்க போறது பயன்படு கருவேற்றம். பயன்படு கருவேற்றம். இந்த பயன்படு கருவேற்றம் அதிகரித்தாலும் ஆரை குறைவடையும். சரியா? இந்த பயன்படு கருவேற்றத்துக்கு நான் சமன்பாடு சொல்லிட்டு போறேன். ZEF னு சொல்றது Z minus S னு வரப்போகுது. இந்த ZEF னு சொல்றதுதான் பயன்படு கருவேற்றம். இந்த இடத்துல Z ன்னு சொல்றது அணுவெண் அல்லது கருவேற்றம். அணுவெண் அல்லது கருவேற்றம். இந்த S ன்னு சொல்றது திரையிட்டு விளைவு. திரையிட்டு விளைவு. சரியா? இது வந்து இந்த பயன்படு கருவேற்றத்துக்கு உள்ள சமன்பாடு. அது லைட்டா தெரிஞ்சுக்கோங்க. அந்த அஞ்சாவது கேள்வியில உங்களுக்கு இந்த பயன்படு கருவேற்றம் சம்பந்தமா ஒரு கேள்வி. அடுத்த காரணி, இந்த ஆரை தங்கியுள்ள அடுத்த காரணி திரையிட்டு விளைவு. திரையிட்டு விளைவு அல்லது திரையிடல் விளைவுன்னு சொல்லுவாங்க. இந்த திரையிட்டு விளைவு அதிகரித்தால் ஆரை அதிகரிக்கும். சரியா? அப்போ உங்களோட ஆரை தங்கியுள்ள காரணிகளை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஆர்டர்ல நீங்க ஆரையை ஒப்பிடுவீங்க. சரியா? ரைட். இதை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. இந்த திரையீட்டு விளைவு அப்படின்னா என்னன்னா, ஒரு அணு நிக்குது, ஒரு அணுல ஈற்றோட்டு இலத்திரன் நிக்குது. இந்த ஈற்றோட்டு இலத்திரனுக்கு உள்ளுக்கு உள்ள சக்தி மட்டத்தில் உள்ள இலத்திரன்கள் இந்த ஈற்றோட்டு இலத்திரனை உள்ளுக்கு வரவிடும், அதாவது உள்நோக்கி கவர்ச்சியை ஏற்படுத்த விடாம தள்ளுகை விசையோட கொடுக்கும் இந்த ஈற்றோட்டு இலத்திரனுக்கு. இதனால இந்த தள்ளுகை அதிகமாகிறதுனால இந்த அணுவோட ஆரை கூடும். சோ அதாவது திரையிட்டு விளைவு அதிகரிச்சா கருவை நோக்கி கவர்ச்சி விசை குறைவடையுது. சோ ஒரு தள்ளுகை விசை கூட இருக்க போகுது. சரி, கவர்ச்சி விசையை விட தள்ளுகை விசை கூட வாய்க்கிறதுனால ஆர்ஐ அதிகரிக்க போகுது. சரி, இதான் இங்க உள்ள கான்செப்ட். இப்ப நீங்க இதை வச்சு ஒப்பிட போறீங்க. ரைட். இப்ப இங்க உங்களுக்கு புரோத்தன் எண்ணிக்கையும் தந்திக்கிறேன், அடுத்தது இலத்திரன்கள் எண்ணிக்கையும் தந்திக்கிறேன். ரைட். இப்ப இதை ஓலோல் மெத்தட்ல இதை சக்தி மட்டம் சார்பா எழுதுவோம். 2, 4, இங்க 2, 8, 5, இங்க 2, 8, 18, 5 வரப்போகுது. சரியா? இதை நீங்க போட்டு பார்த்தீங்கன்னா 2, 8, 18, 6 வரப்போகுது செலனியம், 2, 8, 6 வரப்போகுது சல்பர். இப்ப இந்த இடத்துல இங்க பாருங்க 2 சக்தி மட்டம், இந்த இடத்துல 3 சக்தி மட்டம், இந்த இடத்துல 4 சக்தி மட்டம், இந்த இடத்துலயும் 4 சக்தி மட்டம், இந்த இடத்துல 3 சக்தி மட்டம். சரியா? இப்ப எங்களுக்கு தெரியும் சக்தி மட்டங்களுடைய எண்ணிக்கை அதிகரித்தால், அதாவது பிரதான சக்தி மட்டங்களுடைய எண்ணிக்கை அதிகரித்தால் ஆர்ஐ அதிகம். சோ இந்த ஏசனிக் செலேனியத்துக்கு ஆர்ஐ ஒப்பீட்டளவுல அதிகமாகி போகுது. சோ ஏசனிக் செலேனியத்துக்கு அதிகம். அடுத்தது இந்த 4க்கு அடுத்தது 3 பிரதான சக்தி மட்டங்கள் உள்ள பொஸ்பரஸ் சல்பர். இதுக்கு அடுத்ததாகி போறது இந்த கார்பன். கார்பன்ல 2 பிரதான சக்தி மட்டம். இப்ப நாங்க பிரதான சக்தி மட்டங்களை வச்சு முதலாவது ஓட பண்ணிட்டோம். இப்ப நாங்க ரெண்டாவது வரப்போறது கருவேற்றம். இந்த கருவேற்றம்னு சொல்றது புரோத்தான்கள் எண்ணிக்கை, அதான் நாங்க உங்களுக்கு தந்திக்கிறேன். இந்த கருவேற்றம் அதிகரித்தால் ஆர்ஐ குறையும். சோ நீங்க இந்த பொஸ்பரஸுக்கும் சல்பருக்கும் பாருங்க, எதுல கருவேற்றம் அதிகம்? பொஸ்பரஸுக்கு 15, சல்பருக்கு 16. சோ சல்பருக்கு கருவேற்றம் அதிகம். கருவேற்றம் அதிகமா இருந்தா ஆர்ஐ குறைவடையும். சரியா? ரைட். இப்ப நீங்க ஏசனிக்கும் செலனியத்துக்கும் பாருங்க. ஏசனிக் 33 புரோத்தன், செலனியம் 34 புரோத்தன். இந்த இடத்துல கருவேற்றம் எஸ்சிக்கு கூட. சோ எஸ்சிக்கு கூடனா ஆர்ஐ எஸ்சிக்கு குறைவு. சரியா? இப்ப இந்த ஓர்டர்ல உள்ள ஓர்டரை பாருங்க, உங்களோட ஆன்சர்ல எத்தனாவது இருக்குது? உங்களோட ஆன்சர்ல இந்த மாதிரி உள்ள ஆன்சர் அஞ்சாவது ஆன்சர். சோ இந்த கேள்விக்கு ஆன்சர் அஞ்சாவது. சரியா? இதுதான் உங்களோட 2011ஆம் ஆண்டு வந்த ஆர்ஐ ஒப்பீடு கேள்வி. சரியா? இதுதான் நாங்க உங்களோட நாலாவது கேள்வியா தந்திக்கிறோம். அஞ்சாவது கேள்வியை பாருங்க, 2017ஆம் ஆண்டு வந்த ஒன்பதாவது MCQ. இதுதான் உங்களோட அஞ்சாவது கேள்வி. லித்தியத்தின் வலுவளவு இலத்திரன் உணரும் பயன்படு கருவேற்றம் யாது? சரியா? இதுல லித்தியத்துக்கு Q7 3ன்னு தந்திக்கிறாங்க. லித்தியத்துக்கு Q7 3ன்னு தந்திக்கிறாங்க. இந்த Qன்னு சொல்றது அணுவெண். சரியா? அதோட சேர்த்து பிரக்கெட்ல சாரணு திணிவு 7ன்னு தந்திக்கிறாங்க. சரியா? இதுல சாரணு திணிவு சாரண திணிவு 7 தந்திக்கிறாங்க. இது யூஸ் ஆகுமா யூஸ் ஆகாதான்னு நீங்க தான் சூஸ் பண்ணணும். ரைட். இப்ப எங்களுக்கு என்ன கேள்வி? வலுவளவு இலத்திரன் உணர்வும் பயன்படு கருவேற்றம். எங்களுக்கு தெரியும் லித்தியம் எப்படி இருக்க போகுது? லித்தியம் இப்படி ரெண்டு சக்தி மட்டத்தை வச்சுக்கிட்டு போகுது. ஏன்னா இதுல கருவேற்றம் 3, ஸோ இலத்திரங்களை 3, இங்க 2 இலத்திரன் நிக்க போகுது, இங்க ஒரு இலத்திரன் நிக்க போகுது. நான் க்ரோஸ்ல காட்டினது இலத்திரன். சரியா? ரைட். இப்ப பயன்படு கருவேற்றத்துக்கு சமன்பாடு என்ன? ZEF சமன் Z minus S. இத்தனை பயன்படு கருவேற்றத்துக்குள்ள சமன்பாடு. ரைட். இந்த இடத்துல நான் உங்களுக்கு சொன்னேன் இது பயன்படு கருவேற்றம், Z ன்னு சொல்றது அணுவெண் அல்லது கருவேற்றம், S ன்னு சொல்றது திரையீட்டு விளைவு. சரி, இது உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல அணுவெண் அல்லது கருவேற்றம் லித்தியத்துக்கு கருவேற்றம் 3, அப்ப நாங்க இங்க 3 போடுவோம். திரையீட்டு விளைவு, இந்த இடத்துல திரையீட்டு விளைவை நீங்க தான் கண்டுபிடிக்கணும். ஈற்றோட்டு இலத்திரனுக்கு உள்ளுக உள்ளது எல்லாமே திரையீட்டு விளைவுக்கு சமனாயிருக்கும். இந்த இடத்துல இந்த 2 இலத்திரனும் இந்த ஈற்றோட்டு இலத்திரனை ஒரு தள்ளுகை விசையை கொடுத்து தள்ளும். சரியா? இதைத்தான் நாங்க திரையீட்டு விளைவு சொல்லுவோம். இந்த இடத்துல திரையீட்டு விளைவுக்கு பெருமானம் 2 ஆக இருக்கும். சரியா? ரைட். அப்ப திரையீட்டு விளைவு 2. அப்ப இதுக்கு வரப்போற பெருமானம் ZEF சொல்றது EFF, இது 1க்கு சமனாய். சரியா? ரைட். இப்ப உங்களோட ஆன்சரை பாருங்க. முதலாவது ஆன்சர் 3ற்கு சமனாகும். முதலாவது ஆன்சர் 3க்கு சமனாகும். ரெண்டாவது ஆன்சர் 3லும் குறைவாகும். மூணாவது ஆன்சர் 3லும் அதிகமாகும். நாலாவது ஆன்சர் 7ற்கு சமனாகும். ஐந்தாவது ஆன்சர் 7லும் குறைவாகும். இப்ப உங்களுக்கு வந்த பெருமானம் 1 1 உள்ளது. ரெண்டாவது ஆன்சர் வரலாம் அல்லது ஐந்தாவது ஆன்சர் வரலாம். ஏன்னா இங்க 7லும் குறைவு, இங்க 3லும் குறைவு. இந்த 3லும் அதிகம்டா அதுல 1 வராது. சோ இந்த ஆன்சர் வராது. 3க்கு சமன் வரவே வராது, 7க்கு சமனும் வராது. அப்ப 3லும் குறைவு ஒரு ஆன்சர் வரலாம் அல்லது 7லும் குறைவு ஒரு ஆன்சர் வரலாம். இப்ப நீங்களே சொல்லுங்க, இந்த 1ன்ற பெருமானம் எதுக்கு அண்மையிலே இது? 3க்கு அண்மையிலே இதா, 7க்கு அண்மையிலே இதா? இந்த 1ன்ற பெருமானம் 3க்கு அண்மையிலே இது. சோ 3லும் குறைவானதுன்னு சொல்ற ஆன்சரை தான் நாங்க சூஸ் பண்ணுவோம். சரியா? இந்த இடத்துல 10லும் குறைவுன்னு சொன்னாலும் இந்த 1 வரத்தான் போகுது. ஆனா எது மிக நெருக்கமாகுது அதை நீங்க பார்க்கணும். இந்த இடத்துல மிக நெருக்கமாகிறது இந்த 3லும் குறைவு. சோ இந்த அஞ்சாவது கேள்விக்கு ஆன்சர் ரெண்டாவது ஆன்சர். சரியா?